வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை உறுதிமொழிக்கு முன்னாடி, அதாவது அஃபர்மேஷன் சொல்வதற்கு முன்னாடி மனதையும் உடலையும் எப்படி தயார் பண்ணுவது, இந்த சிந்தனை தாங்க நாம இன்னைக்கு சிந்திக்க போறோம். அன்பானவர்களே, நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே ஹீலிங் வீடியோ போட்டிருக்கிறோம். உடல் நலத்திற்கான அஃபர்மேஷனை ரொம்ப தெளிவா கொடுத்துருக்குறோம். நோய்க்கான காரணம் என்ன, அது உணர்வு ரீதியா எப்படி அஃபெக்ட் பண்ணுது, அதுக்கான ஒரே ஒரு உறுதிமொழி என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, பொதுவா உடல் நலத்திற்கான 100 உறுதிமொழிகளையும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. இன்னைக்கு போடுற வீடியோவும் இதுக்கு ரிலேட்டடான வீடியோ தாங்க. ஒவ்வொரு உறுதிமொழிக்கும் அதனுடன் பயணிக்கும் ஒரு சக்தி இருக்குங்க. ஆனா அந்த சக்தியை நம்மளுடைய ஆழ் மனசுக்கு அற்புதமா கொடுக்கணுங்க. இதுக்கு முதல்ல நம்மளுடைய மனசை தயார் செய்யணுங்க. இந்த அஃபர்மேஷனை நம்மளுடைய வாழ்க்கையில சக்தி மிகுந்ததாக மாற்றுவதற்கு ஒரு 6 விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய உறுதிமொழிகள், நீங்க கேட்கக்கூடிய உறுதிமொழிகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாகுங்க. முதல் விஷயம், மனசை தூய்மைப்படுத்தணுங்க. Clear your mind. முதல்ல அமைதியா உட்காருங்க. அது எந்த நேரமா இருந்தாலும் ஓகே தாங்க. இதுக்கு நேரம் காலம் அப்படிங்கிற வரைமுறையெல்லாம் இல்லை. ஆனா கேட்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மனநிலைகளை உருவாக்கிங்க. ஃபர்ஸ்ட் மனசை தூய்மைப்படுத்துறோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைதியா உட்காந்துக்கங்க. கண்களை அப்படியே மூடிக்குங்க. நல்லா மூச்சை உள்ள இழுக்கிறீங்க. மெதுவா அப்படியே ரிலாக்ஸா வெளியே விடுங்க. இது பாத்தீங்கன்னா மிக அற்புதமான தியானம் உங்களுடைய மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்கு. இத ஒரு 10 தடவை செய்யுங்க. ஆனா இந்த 10 அப்படிங்கிற அந்த கவுண்ட் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க மூச்சை உள்ள இழுக்கிறீங்க பாத்தீங்களா, அதை மட்டும் கவுண்ட் பண்ணுங்க. மூச்சை உள்ள இழுக்கிறீங்க, 1 அப்படின்னு கவுண்ட் பண்றீங்க. வெளியில விடுறதை கவுண்ட் பண்ணாதீங்க. மறுபடியும் மூச்சை உள்ள இழுக்கிறீங்க, 2 அப்படின்னு கவுண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா 10 அப்படிங்கிற அந்த கவுண்டிங்கோட நிறுத்திக்கங்க. இந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கிட்டே வரும் பொழுது அந்த 10 முறை நீங்க கவுண்ட் பண்றீங்க இல்லைங்களா, அதுக்குள்ளாரையே பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆயிருக்கும். எண்ணங்களற்ற நிலைக்கு வந்திருக்கும். சூப்பரா இருக்கும். நீங்க ஃபீல் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இப்ப உங்களுடைய உள்ளத்துல அப்படியே மௌனமா சொல்லுங்க, என்னுடைய மனம் அமைதியாக இருக்கிறது, என்னுடைய உடல் நிம்மதியாக இருக்கிறது, என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கிறது, நான் தெளிவாக இருக்கிறேன், என்னுடைய மனநிலை சீராக இருக்கிறது. இந்த சிந்தனையை அப்படியே உள்ளுக்குள்ளார ஓட விடுங்க.
நீங்க எதுக்காக இந்த உறுதிமொழிகளை, இந்த அஃபர்மேஷனை சொல்றீங்க, என்ன நோக்கம் நிறைவேற வேண்டும் அப்படின்ற அந்த உறுதித்தன்மையோட உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேளுங்க. இந்த உறுதிமொழி எனக்கு எதுக்கு தேவை அப்படின்னு கேளுங்க. அப்படியே அமைதியா உட்கார்ந்து கேட்டு பாருங்க உள்ளூர. அங்கிருந்து ஒரு பதில் அற்புதமா வரும். ஏன்னா ஏற்கனவே நீங்க உங்களுடைய மனசை அற்புதமா தயார் பண்ணிட்டீங்க இந்த மூச்சு தியானத்திலேயே. ஓகேங்களா? ஸோ இப்ப உங்களுடைய உள்ளம் தெளிவாக இருக்கும். நீங்க கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு அற்புதமா பதிலளிக்கும். என்ன கேட்குறீங்க? எனக்கு இந்த உறுதிமொழி ஏன் தேவை அப்படின்னு கேட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா இருங்க. எண்ணங்கள் அற்ற நிலையில இருங்க. நீங்க எதையும் சிந்திக்காதீங்க. உள்ளூர ஒரு பதில் வரும். அந்த பதிலை கேட்டுக்கோங்க. உதாரணமா, நிறைவான செல்வ வளம் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, நான் என்னை எப்பொழுதும் சக்தி வாய்ந்தவனாக உணர வேண்டும். இந்த மாதிரி ஒரு பதில் உங்களுடைய ஆழ் மனசுல இருந்து வருது அப்படின்னா, இது சம்பந்தமா நீங்க கேட்கக்கூடிய அந்த உறுதிமொழிக்கு, இல்ல நீங்களே எழுதி வச்சு சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த உறுதிமொழிக்கு ரொம்பவே சக்தி அதிகமா இருக்குங்க. மூன்றாவது விஷயம், சந்தேகங்களை விடுவிக்கிறதுங்க. Release doubts. உங்களுடைய இரண்டு கைகளையும் உங்களுடைய இதயத்துல அப்படியே வச்சுக்கிட்டு மெதுவா அப்படியே சொல்லுங்க, என்னுடைய எல்லா சந்தேகங்களையும் விடுவிக்கிறேன். நான் கேட்கக்கூடிய இந்த உறுதிமொழிகளை, இந்த வார்த்தைகளை நான் நம்புறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, வெறும் சொற்றொடர்கள் அல்ல. இந்த பிரபஞ்ச பேராற்றலால், இந்த இறை சக்தியால் எனக்காக அனுப்பப்பட்ட மந்திர சொற்கள். இந்த மந்திர வார்த்தைகளை, இந்த மந்திர சொற்றொடர்களை நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்து அனுபவித்து கேட்கிறேன். இந்த அஃபர்மேஷன், இந்த உறுதிமொழிகள் என்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதை நான் 100% நம்புகிறேன். இந்த உணர்வு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த உறுதிமொழிகளுக்கு அடித்தளம் அமைக்குங்க. இந்த மாதிரி ஒரு உள்ளுணர்வை உங்களுக்குள்ளார வரவழைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்கக்கூடிய அந்த உறுதிமொழிகளுக்கு, இல்லை நீங்களே சொல்லக்கூடிய அந்த உறுதிமொழிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிதமான சக்தி இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு கலந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி உங்களால உணர முடியுங்க. இங்க மிக முக்கியமான விஷயம் 100% நம்பிக்கை தாங்க.
இப்படிப்பட்ட எண்ணங்களை நம்ம ஸ்ட்ராங்கா உள்ள கொடுக்கும் பொழுது அது உணர்வுகளாக மாற துவங்கும். அப்படி நமக்குள்ளார உணர்வுகளாக மாற துவங்கும் போது ஆழ் மனசுல அது ஒரு மிகப்பெரிய சக்தி ஏற்படுத்துங்க. ஆழ் மனசு மட்டும் நம்பிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற லெவலுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க. மிகப்பெரிய ஒரு சேலஞ்சே என்னன்னா ஆழ் மனசை நம்ப வைக்கணும். அதுக்கு உணர்வுபூர்வமாக உணர்ந்துகிட்டே இருக்கணும். உதாரணமா உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த 10 லட்சம் உங்க கையில இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே உணர்வு பூர்வமா உணர்றீங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் அந்த 10 லட்ச ரூபாயை கேக்குறீங்க. அப்ப அந்த 10 லட்சம் உங்களுடைய கைக்கு வந்துருச்சு. நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அற்புதமா செய்யறீங்க அப்படின்னு அந்த உணர்வுகளை அப்படியே மனப்பூர்வமா உணர உணர பாத்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்களும் பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நடந்துக்குங்க. அங்க ஒரு மகிழ்ச்சி ஹார்மோன் உருவாகுங்க. அப்ப இந்த மாதிரியான ஒட்டுமொத்த உணர்வு நிலைகளும் நம்மளுடைய ஆழ் மனதை அழகா நம்ப வச்சிருங்க. அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்த மாதிரி ஒரு நிகழ்வை நம்ப வைக்கும் பொழுது இந்த ஆழ்மனம் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரியான வசதி வாய்ப்புகளோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளார கொண்டு வந்துருங்க, நிஜமாக்கி கொடுத்துரும். இதுதாங்க இந்த அஃபர்மேஷன்ல நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய மிக முக்கியமான சாரம். கடைசியா மிக முக்கியமான விஷயம் நன்றி உணர்வுங்க. இந்த இறை சக்திக்கு, இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லணும் இல்லைங்களா? இப்ப எப்படி சொல்லாங்க? நன்றி என் அன்பான பிரபஞ்சமே, நன்றி என் அன்பான உடலே, நன்றி என் அன்பான உள்ளமே, என் வாழ்வின் மேம்பாட்டுக்கு ஒத்துழைக்கக்கூடிய உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த நன்றி உணர்வு பாத்தீங்கன்னா காந்தம் போல அப்படியே வேலை செய்யுங்க. இதை நீங்க நாள்தோறும் சொல்லிக்கிட்டே வர வர பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய அருட்பேராற்றல் அப்படியே உங்களுக்குள்ளார ஊடுருவி உங்களுக்காக வேலை செய்யறத உங்களால அற்புதமா உணர முடியுங்க. இந்த இறை சக்தி பாத்தீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய இந்த உறுதிமொழிகளை, நீங்க சொல்லக்கூடிய இந்த உறுதிமொழிகளை வேகமா உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாக்கக்கூடிய சக்திய தூண்டுங்க. அவ்வளவுதாங்க. இறுதியா இப்போ உங்களுடைய மனசு தயாரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல நீங்க சொல்லக்கூடிய உறுதிமொழிகள், நீங்க கேட்கக்கூடிய உறுதிமொழிகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய உணர்வுகளோட அப்படியே கலந்து நீங்க எதிர்பார்த்ததை விட அதீதமான அற்புதமான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. அன்பானவர்களே, இந்த மாதிரியான ஒரு மனநிலையோட உறுதிமொழிகளை எல்லாம் கேளுங்க. இல்ல நீங்களே எழுதி வச்சு சொல்லுங்க.
அப்புறம் பாருங்களேன், அது எப்பேற்பட்ட ஒரு சக்தி மிகுந்ததாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக படிப்படியாக அப்படியே முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியுங்க. எப்பவுமே இந்த இறை சக்தியோட, இந்த பிரபஞ்ச பேராற்றலோட, இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட நீங்க பேசும் பொழுது ஒரு புன்னகையோட பேசுங்க. கண்ணீர் வேண்டாங்க, கண்டிப்பா கண்ணீர் வேண்டாம். ஒரு புன்னகை இருக்கட்டும். ஏன்னா அந்த அன்பு பொங்க நீங்க கேட்கறது தாங்க அதுக்கு பிடிக்கும். நீங்க புன்னகைக்கும் போது உள்ளூர ஒரு அன்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த புன்னகை எங்கிருந்து வருங்க? இதயத்திலிருந்து வரும். அப்ப இதயம் அப்படிங்கிறது அன்பு நிறைந்ததாக இருக்கு. அப்ப அங்கிருந்து நீங்க கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு பாத்தீங்கன்னா சக்தி ரொம்ப ஜாஸ்திங்க. கடைசியா நமக்குள்ளாரே நம்ம ஒரு டெஸ்ட் வச்சுக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுடைய உள்ளத்தை கேளுங்க. நான் இந்த அஃபர்மேஷனை நம்புறேனா? என் மனம் இதுக்கு தயாராக இருக்கா? இப்போ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் உள்ளிருந்து ஆமா அப்படிங்கிற ஆன்சர் வந்துருச்சு அப்படின்னா நீங்க இந்த உறுதிமொழிகளை, இந்த அஃபர்மேஷனை உண்மையிலேயே ஏற்கக்கூடிய நிலையில இருக்கிறீங்க. அதை உங்களால உணர்வுபூர்வமாக உள்ள கொண்டு வந்து சேர்த்துக்க முடியும். இந்த இறை சக்தியினுடைய அந்த மந்திர சொற்கள் உங்களுடைய ஆழ் மனசு ஏற்க தயாராயிருச்சு அப்படிங்கிறதாங்க அர்த்தம். இந்த 6 விஷயங்களும் நீங்க கேட்கக்கூடிய இந்த அஃபர்மேஷனை அல்லது நீங்களே சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை வெறும் வார்த்தைகளாக இல்லாம உணர்வும் ஆற்றலும் கொண்ட உண்மையான சக்தியாக மாத்துங்க. நீங்க எப்ப அஃபர்மேஷனை கேட்க ஆரம்பிச்சாலும் இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உயிரோட்டமுள்ள உணர்வுகளாக மாறி உங்களுடைய வாழ்க்கையை அது நிஜமாக்கி கொண்டு வருங்க. எல்லா ஆற்றல்களும் உன்னுள் இருக்கு அப்படின்னு அற்புதமா விவேகானந்தர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நம்மளுடைய மனதிற்கும் எண்ணத்திற்கும் மிக மிக சக்தி இருக்குங்க. இதை வச்சு நம்மளால எப்பேற்பட்ட காரியங்களையும் சாதிக்க முடியும். அதுக்கு நம்மளுடைய மனசை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. வாழ்க வளமுடன்ங்க. நீங்க உடல் நலத்திற்காக கேட்கக்கூடிய உறுதிமொழிகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை வளத்திற்காக கேட்கக்கூடிய உறுதிமொழிகளாக இருந்தாலும் சரி, இல்ல வேலை விஷயம் எந்த உறுதிமொழிகளாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த மாதிரியான ஒரு மனநிலையில கேட்கும் பொழுது நிச்சயமாக அதுல 100% பலன் நிச்சயம் கிடைக்குங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.